நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. Devotee Nation Channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். குரு பயிற்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். குரு பயிற்சியானது இந்த வருடம் மே மாதம் ஒன்னாம் தேதி, அதாவது ஒன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி நிகழ இருக்கிறது. குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா மேசராசியிலிருந்து தற்பொழுது ரிஷபராசிக்கு பயிற்சியாகிறார். குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. குரு பகவானுக்கு அவ்வளோ ஒரு பவர் இருக்கு. அவர் பார்க்கிற இடங்கள்ல இருக்கக்கூடிய சகல தோஷங்களும் நிவர்த்தி ஆகக்கூடிய அமைப்பு வந்து இருக்கு அப்படி இருக்குங்க. இந்த குரு பகவான் வந்து தனுசு மற்றும் மீனத்துல ஆட்சி வீடாகவும் கடகத்துல வந்து உச்சமாகிற ஆகக்கூடிய தன்மையும் வந்து பாத்தீங்கன்னா இந்த குரு பகவானுக்கு இருக்குங்க. ஆஹ் ரிஷபராசி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பொத்தும் பொதுவா வந்து காலபுருஷனுக்கு இரண்டாம் இடம்னு சொல்லுவோம். காலபுருஷனுக்கு பண வரவை கொடுக்கக்கூடிய இடம் அப்படின்னா அது வந்து ரிஷபம்ங்க. அந்த இடத்துல பெரும் பணத்துக்கு காரகமான குரு போறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு அற்புதமான அமைப்பு. அதனால எல்லா ராசிக்காரர்களுக்குமே வந்து பாத்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சி பணம் அப்படிங்கிற விஷயத்துல அதிகமாகவே அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பா வந்து இருக்குங்க. இப்ப வந்து தற்போதைய கிரக அமைப்பு வருட கோள்கள் எப்படி இருக்கு அப்படின்னா கன்னியில கேது இருக்குங்க, கும்பத்துல சனி இருக்காரு, மீனத்துல ராகு இருக்காரு, மேஷத்துல இருந்து ரிஷபத்துக்கு குரு பகவான் போக போறாரு. ரிஷபம் அப்படிங்கிறது சுக்கிரனோட ஆட்சி வீடாக கொண்டது. சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா அசுர குருங்க. சுக்கிரனும் வந்து பணத்துக்கு காரகர், அதே மாதிரி குருவும் பணத்துக்காரகர். இவங்க ரெண்டு பேரும் ஒரே இடத்துல சேர்றது ஒரு அற்புதமான அமைப்புங்க. இதனால இந்த வருடம் இந்த குரு பெயர்ச்சி எல்லா ராசிக்காரர்களுக்குமே ஓரளவு நன்மை அளிக்கக்கூடியதாகவே இருக்கிற ஒரு அமைப்புங்க. ரிஷபத்துல இருந்து வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் தனது ஐந்தாம் பார்வையாக கன்னி வீட்டையும், தனது ஏழாம் பார்வையாக விருட்சகத்தையும், தனது ஒன்பதாம் பார்வையாக மகரத்தையும் பார்க்கிறாருங்க. இது வந்து ஒரு நல்ல அமைப்பு. இந்த அமைப்பின் மூலியமாக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் வந்து வரிசையா குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்போங்க. மீனராசிக்காரங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி பலன் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க. இது வரைக்கும் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்தில் இருந்த குரு பகவான் இப்போ உங்களோட ராசிக்கு மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்துக்கு போறாருங்க. இது ஒரு நல்ல அமைப்பு தாங்க. அதாவது அவங்களுக்கு எதையும் சாதித்து விடலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் தைரியத்தையும் கட்டாயம் மூன்றாம் இடத்தில் முயற்சி ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு தருவாருங்க.
எப்பயுமே நீங்க இந்த மீனராசிக்காரங்க வந்து பாத்தீங்கன்னா உங்கள் ராசிநாதனே குருவாக வர்றனால எந்த ஒரு விஷயத்திலையும் நீங்க நிதானமா இருப்பீங்க. அதே நிதானத்தை நீங்க இந்த ஒரு வருட காலமும் பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே இந்த ஒரு வருட காலம் உங்களுக்கு சூப்பரா இருக்குங்க. உங்களுக்கு ஒண்ணு மற்றும் பத்து கூடியவர் உங்கள் ராசிநாதனாக குரு பகவான். இவரு மூன்றாம் இடத்துக்கு போறது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல அமைப்பு. அப்போ ஒன்னாம் இடம் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தைரியம் தன்னம்பிக்கை அதிகமாகும். உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒண்ணு பத்துக்குரியவர் மூன்றாம் இடத்துல போறனால முயற்சி ஸ்தானத்துல குரு போறனால பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்திற்காக நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக முடியுங்க. அது மட்டும் இல்லாம யூடியூப்ல மீடியால இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த வருடம் ரொம்பவே ரொம்ப சூப்பரா இருக்குங்க. அடுத்து ஒண்ணுக்கு பத்துக்குரிய குரு மூணுல இருக்கிறனால மாமியாருக்கும் உங்களுக்கும் ஏதாவது பிரச்சனைகள், பெண்களாக இருந்து இல்ல ஆண்களாக இருந்தாலுமே மாமியாருக்கும் உங்களுக்கும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கள் இருந்துச்சு அப்படின்னா அது தற்பொழுது விலகி உங்களுக்குள்ள ஒரு நல்ல ஒரு புரிதல் ஏற்பட்டு அவர்கள் மூலியமாக உங்களுக்கு நன்மை கிடைக்குங்க. அடுத்து குருவோட பார்வை வந்து பாத்தீங்கன்னா ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம், பதினோராம் இடத்துல படுதுங்க. அதாவது இப்ப வந்து பாத்தீங்கன்னா குரு வந்து மூன்றாம் இடத்துல வந்தது சரியில்லை அப்படின்னு நினைச்சு பயப்பட வேணாங்க. குருவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ராசிநாதன், அதனால உங்களுக்கு கட்டாயம் அவரு நன்மைகளையே செய்வார். அவரோட பார்வை ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம், பதினோராம் இடத்துல படுதுங்க. முதல்ல அவரோட ஐந்தாம் பார்வை ஏழாம் இடத்துல படுறதுனால உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, ஏழாம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா கேது இருக்காருங்க. கேது இருந்துட்டு உங்களுக்கும் உங்கள் வாழ்க்கை துணைக்கும் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், சில பிரச்சனைகள், சங்கடங்களை கொடுத்துட்டு இருந்தாரு. இப்போ குருவோட பார்வை அங்க படுறதுனால கணவன் மனைவிக்குள்ள ஒரு புரிதல் ஏற்படும். எந்த ஒரு விஷயத்தையும் உட்கார்ந்து பேசி தீர்த்து அதன் மூலியமாக நீங்க இந்த சமயத்துல மனசு குடும்பத்துக்குள்ளேயும் உங்க மனதிலையும் ஒரு அமைதியை கொண்டு வருவீங்க. குறிப்பா உங்க மனைவிக்கும் உங்களுக்கும் உங்க வாழ்க்கை துணைக்கும் உங்களுக்கு எதுல பிரச்சனை வரும்னா குழந்தையோட வளர்ப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பிரச்சனை வரும். அது இப்ப நீங்கும். உங்க குழந்தைகளால உங்களுக்கு நன்மை கிடைக்க போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான ஒரு அற்புதமான ஒரு அமைப்புங்க. அதே மாதிரி உங்க வாழ்க்கை துணை மூலியமாக நன்மை கிடைக்க போகுது. பிசினஸ் பார்ட்னர்ஸ் இது வரைக்கும் உங்களை புரிஞ்சுக்காம இருந்தாங்க அப்படின்னா அவங்க உங்களை புரிஞ்சுக்கிட்டு உங்க தொழில்ல ஒரு நல்ல வளர்ச்சி ஏற்படுறதுக்கு ஒரு அடித்தளமா அவங்க வந்து இருப்பாங்கங்க. பேர் புகழ் சமுதாயத்துல உங்களுக்கு கட்டாயம் கிடைக்க போகுதுங்க. அதே மாதிரி திருட்டு போன பொருள், ஏதாவது ஒரு பொருள் காணா போயிருந்துச்சு அப்படின்னா அந்த பொருள் இப்ப கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. ஏற்றுமதி இறக்குமதி தொழில இருக்கிறவங்களுக்கும் ரொம்பவே நல்லா இருக்கு. உத்தியோகத்துல ப்ரமோஷன்ஸ் கிடைக்கலாம். ஏழரை சனி ஆரம்பிச்சதுல இருந்தே நான் நிறைய ஹார்ட் ஒர்க் பண்றேங்க, ஆனா அதுக்கான ரிட்டர்ன்ஸ் எனக்கு கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கட்டாயம் உங்கள் உழைப்பிற்கு தகுந்த ஊதியம் உங்களுக்கு கட்டாயம் கிடைக்குங்க. பிஆர் சிட்டிசன்ஷிப்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு கட்டாயம் இந்த குரு பயிற்சி உங்களுக்கு சாதகமாக இருக்கும். தனது ஏழாம் பார்வையாக குரு பகவான் உங்களுக்கு ஒன்பதாம் இடமான விருட்சகத்தை பார்க்கிறாருங்க. மறைமுக ஞானம் உங்களுக்கு கிடைக்குங்க. மறைப்பொருள் ஞானம் கிடைக்கும். ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு தோணும், அது வந்து பாத்தீங்கன்னா நடக்க ஆரம்பிச்சிரும். என்னடா நம்ம இப்படி நினைச்சோமே இப்படி நடக்குதே அப்படின்னு உங்களுக்குள்ளேயே ஒரு ஆச்சரியம் கிடைக்குங்க. அதே மாதிரி கடன் பிரச்சனை உங்களுக்கு படிப்படியாக தீரும். வாழ்க்கை துணை ஏழாம் பார்வையா ஒன்பதாம் இடத்தை பார்க்கறனால வாழ்க்கை துணை மூலியமாக உங்களுக்கு எல்லா விதமான பாக்கியங்களும் கிடைக்கும். உங்களோட வாழ்க்கை துணைக்கு ஒரு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கிறதுக்கு, உங்க வாழ்க்கை துணைக்கு வேலை இல்லாம இருந்தவங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு இந்த மாதிரியான அமைப்பு நல்லாவே இருக்குங்க. வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு உங்களுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. உயர்கல்வி ஆராய்ச்சி கல்வியில இருக்கிறவங்களுக்கு இது இந்த வருடம் ரொம்ப சாதகமா முடிக்குங்க. ரொம்ப நாளா நான் பிஹெச்டி படிச்சுட்டு இருக்கேன், என்னால கம்ப்ளீட் பண்ண முடியல அப்படின்னு நினைச்சிட்டு இருக்க அந்த மீனராசிக்காரங்களுக்கு கட்டாயம் அது கம்ப்ளீட் பண்றதுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. பேர் புகழ் அந்தஸ்து கிடைக்கும். வாழ்க்கை துணையோட உடன்பிறப்பின் மூலியமாக உங்களுக்கு நன்மை கிடைக்க போகுதுங்க. அவங்க உங்களை புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு நிறைய உதவிகள் வந்து பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு வந்து இந்த சமயத்துல சூப்பரா இருக்கு. அடுத்து ஒன்பதாம் பார்வையா பதினோராம் இடத்தை பாக்குறாருங்க. பதினோராம் இடம் அப்படின்னா நீண்ட கால ஆசைகளை அபிலாஷைகளை குறிக்கக்கூடிய இடம். ரொம்ப நாளா உங்க மனசுக்குள்ள ஒரு ஆசை இருந்துட்டு இருக்கும். அந்த ஆசை இந்த குரு பயிற்சியால உங்களுக்கு நிறைவேற போகுதுங்க. தொழில் மூலியமாக நல்ல லாபம் கிடைக்க போகுது. பெரிய இடத்துல இருந்து உங்களுக்கு உதவிகள் கிடைக்க போகுது. வாழ்க்கை துணை வழி சொத்துக்கள் கிடைக்க போகுதுங்க. அது வந்து பாத்தீங்கன்னா பதினோராம் இடம் காரிய வெற்றியை குறிக்கக்கூடிய இடம். அப்ப உங்களுக்கு காரிய வெற்றி கிடைக்கும். தொழில் மூலியமாக நல்ல லாபம் பண வரவு கிடைக்குங்க. விரய சனி நடக்கிறதுனால கட்டாயம் உங்களுக்கு பண வரவு சனி பகவானும் கொடுப்பார். விரய சனிங்கிறது பணத்தை கொடுத்து செலவு பண்ண வைப்பார். அதே மாதிரி குருவும் வந்துட்டு உங்களுக்கு சாதகமாக பண விஷயத்துல சா நிறையவே சாதகம் பண்ணுவாருங்க. ஆனா சேமிப்பு அப்படிங்கிறது ஒரு அவசியங்க. உங்களுக்கு முடிஞ்சதா சேமிப்புக்கான வழிமுறைகளை நீங்க வந்து பாத்துக்கிறது ரொம்பவே நல்லது. பெண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா குழந்தைகள் மூலியமாக மனமகிழ்ச்சி கிடைக்கும். சுய தொழில் உங்களுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்கும். தொழிலை பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு அற்புதமான காலகட்டமாக இந்த வருடம் இருக்குங்க. உங்களோட குழந்தைகள் வளர்ந்த குழந்தைகளாக இருக்கிற பட்சத்துல அவங்களுக்கு திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த சமயத்துல ரொம்பவே சூப்பரா இருக்கு. கலைத்துறையில் இருக்கிறவர்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். பரிகாரம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி தாயார் வழிபாடு பண்றதும், கொள்ளு தானம், கணவன் மனைவிக்குள்ள ஏதாவது சிக்கல்கள் இருந்துச்சுன்னா அதை தீர்க்கறதுக்காக விநாயகர் வழிபாடும் கொள்ளு தானம் பண்றதும் மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்கும். உங்களோட ஜாதக ரீதியா உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா, உங்களுக்கு தொழில் சம்பந்தமா ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் உங்க ஜாதகத்தை ஸ்க்ரீன்ல தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சு வைங்க. உங்க ஜாதகத்தை ஃபுல்லா அனலைஸ் பண்ணிட்டு உங்களுக்கான ப்ரெடிக்ஷன்ஸை சொல்றேங்க. நன்றி, வணக்கம்.